எல்லா வார்த்தைகளும் நம்மளை காயப்படுத்தாது. ஆனால் ஒரு வார்த்தை நிச்சயமாக நம்மளை காயப்படுத்தும். நிறைய பேர் எனக்கு தெரியல, உங்களை பார்த்து யாராவது நிச்சயமாக சொல்லியிருப்பாங்க. இந்த வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அந்த வார்த்தை ரொம்ப ரொம்ப காயப்படுத்தும். அது என்ன வார்த்தைன்றது யாராவது பார்த்து சொல்லுவாங்க, நீ நல்லா இருப்பியா அப்படிலாம் நம்மளை பார்த்து சொல்லுவாங்க. நிச்சயமாக அந்த வார்த்தை ரொம்ப ரொம்ப பாதிப்பாயிடும். என்னதான் நம்ம சந்தோஷமாக இருந்தாலும் நீ எல்லாம் அப்படிதான் இப்படித்தான்னு சொல்லி நிறைய பேர் நம்ம அந்த வார்த்தையை சொல்லுவாங்க. இந்த வார்த்தை எவ்வளவு பாதிப்பாக்குதுன்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வேதாகமம் மூலயமா நம்ம பார்க்கலாம். இந்த வார்த்தை ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால் நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸ்தோத்திரங்க. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் முக்கியமான ஒரு விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். அந்த வார்த்தைன்ற அந்த முக்கியமான ஒரு விஷயம். சாதாரண வார்த்தை தானே, இந்த வார்த்தை என்ன பண்ணிடும் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா, நிச்சயமா இந்த வார்த்தை பண்றது தான் ஒரு பெரிய விஷயத்தையே பண்ணும், ஆத்துமாவையே கொல்லுமா. இந்த வார்த்தை வந்து நம்மளை நார்மலாகவே விடாதுங்க. அணு அணுவா அணு அணுவா நம்மளை வந்து சித்திரவதை பண்ற மாதிரி இந்த வார்த்தைங்கள்லாம் இருக்கு. அதை பேசுகிற வார்த்தைங்க அது நிறைய இருக்குது. அது மனைவி சொல்லா இருக்கலாம், கணவன் சொல்லா இருக்கலாம், சில நண்பர்கள் சொல்லா கூட இருக்கலாம், சில உங்களுக்கு நீங்கள் நேசித்தவங்க அந்த வார்த்தையின் சொல்லா கூட இருக்கலாம். அது மறக்க முடியாது அந்த வார்த்தை. இங்கே ஒரு சம்பவம் நடக்கிறத, வேதாகமத்தில் ஒரு சம்பவம் நடக்கிறத நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அப்படி யாருக்கு நடக்குது அப்படின்னு சொல்லும் போது, எலியான்ற ஒரு தீர்க்கதரிசி அவருடைய வாழ்க்கையில நடக்குது. அவர் அவ்வளோ அற்புதங்களை செய்தாரு, நிறைய அற்புதங்களை செய்தாரு, ஏகப்பட்ட தேவனுடைய நன்மைகளை செய்த ஒரு மனுஷன், தேவனோடு அதிகமா சஞ்சரிச்ச ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில யோசபேல்ன்ற ஒரு லேடியுடைய வார்த்தை அவரை மிகவும் ஆஹ் சோர்வாக்கிச்சு. அவர் சொல்றாரு, இந்த பெண்ணுடைய வார்த்தையை அவர் கேட்டதுல இருந்து என்ன சொல்றாருன்னா, போய் சொல்றாரு, ஆண்டவரே என் ஜீவனை நீங்க என்ன பண்ணுங்க, எடுத்துருங்க, நான் ரொம்ப நல்லவன்லாம் கிடையாது, நான் ரொம்ப நல்லவன்லாம் கிடையாது, என் ஜீவனை எடுத்துருங்கன்னு சொல்லி, நீங்க ஒன்று இராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரத்திலேருந்து நீங்க படிக்கும் பொழுது ஒரு யோசபேல்ன்ற ஒரு லேடியுடைய வார்த்தையை கேட்டு ஒரு சூறை செடி, ஒரு வனாந்தரத்துல ஒரு சூறை செடியில போய் அவர் படுத்துக்கிட்டு என்ன பண்றாரா, ரொம்ப சோர்ந்து போய் சொல்றாரா, என் ஜீவனை எடுத்துருங்க, இந்த வார்த்தை என்னை ரொம்ப காயப்படுத்திடுச்சு. அந்த லேடி சொன்ன ஒரு வார்த்தை, நான் நான் என்ன பண்ணுவேன், உன்னை கொன்று போட்டுருவேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த வார்த்தையை இவர் ரொம்ப உள்ள நம்ம நிறைய பேர் அந்த வார்த்தைகளை நிறைய பேர் பேசுவாங்க. அந்த பேசுகிற அந்த வார்த்தையை மட்டும் அது அவங்களுக்குள்ள அப்படியே உள்ளே போயிடும். அந்த வார்த்தை ரொம்ப, அன்னைக்கு ஒரு நாள் அந்த அண்ணன் சொன்னாங்க பத்தியா, அன்னைக்கு ஒரு நாள் என் கணவர் பேசினார் பத்தியா, அன்னைக்கு என் பையன் பேசின அந்த வார்த்தை இன்னும் என் வாழ்க்கையில மறக்க முடியலன்னு சொல்லி நிறைய பேர் நம்மளை சொல்லுவாங்க. அது நிஜமா உண்மைதான். அந்த வார்த்தை அவ்வளோ சீக்கிரம் மறையாது. அந்த வார்த்தை அவ்வளோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இன்னைக்கு அந்த மாதிரி நிறைய பேர் பேசியிருக்கலாம். தயவு செஞ்சு சொல்கிறேன், நீங்கள் போய் யார் இடத்துல பேசுனீங்களோ அந்த வார்த்தையை நீங்கள் அவங்கள்ட்ட போய் மன்னிப்பு கேளுங்க. நிச்சயமாக அது கணவனாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், பிள்ளையாக இருக்கட்டும், இல்லை ஃப்ரெண்டாக இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு யாராக ரொம்ப நெருக்கமானவங்கள தான் நம்ம அந்த வார்த்தையினால் நம்ம திட்ட முடியும். அந்த வார்த்தை ஒரு வேளை நீங்கள் பேசியிருந்தீங்கன்னா நீங்கள் போய் மன்னிப்பு கேளுங்க. ஆனால் இங்கே அந்த சூறை செடியில் படுத்துக்கிட்டு அவர் சொல்கிறார், ஆண்டவரே என் ஆத்துமாவை நீங்கள் என்ன பண்ணுங்க, எடுத்துருங்கன்னு சொல்லி. இந்த ஒன்று ராஜாக்கள் பத்தொம்போதுலேருந்து நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து அப்படியே வரும் நீங்கள் பார்த்தீங்கன்னா. அப்போது அந்த தூதன் வந்து என்ன பண்ணுறாரு, அங்கே ஒரு தூதன் வந்து அந்த சூறை செடியில் ஒரு தூதன் வந்து எழுப்புறாரு, அவனை தட்டி எழுப்புறாரு. எலியாவே நீ எழுந்துருன்னு சொல்கிறாரு. அவன் உடனே எழுந்து பார்க்கிறான், ஒரு தூதன் வந்து நிற்கிறாரு. தண்ணீரும் புசிக்கிறதுக்கு ஆகாரத்தை கொடுக்குறாரு. அப்போது புசிக்கிறதுக்கு ஆகாரத்தை கொடுத்துட்டு சொல்கிறாரு, நீங்கள் ஆறுலாம் படிச்சுட்டு வந்தீங்கன்னா நீ போக வேண்டிய தூரம் ரொம்ப நிறைய இருக்குது. யாரோ ஒருத்தவங்களுடைய வார்த்தையை கேட்டு இங்கேயே நீங்கள் முடங்கி போயிடாதீங்க. நீங்கள் போக வேண்டிய தூரம் நிறைய இருக்குது. நிச்சயமா சொல்றேங்க, நீங்க போக வேண்டிய தூரம் நிறைய இருக்குது. ஆண்டவர் உங்களை குறித்து நிறைய திட்டங்களை வச்சிருக்காரு. இந்த சாதாரண வார்த்தையை குறித்து, யாரோ பேசின ஒரு வார்த்தையை குறித்து என்ன கூட தான் சொன்னாங்க, நீ எப்படி வாழ்ந்துறன்னு பார்த்தல. நிறைய பேர் சொன்னாங்க, நிறைய என் வாழ்க்கையில சொல்றேங்க, கர்த்தர் இன்னைக்கு வரலும் ஆசீர்வாதமாக தான் நடத்திட்டு இருக்காரு. ஆமா, எத்தனையோ பேர் யாரை வேணா சொல்லலாங்க, உங்களுக்கு சாபம் விடலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். கர்த்தர் உங்களோடு இருந்தாருன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஆண்டவர் உங்களோடு இருக்காருங்க. இந்த வீடியோ பார்க்கிற ஆண்டவர் உங்களோடு இருக்காரு. ஒரு தேவ தூதன் எப்படி எலியாவை தட்டி எழுப்பி புசிக்க ஆகாரத்தையும் தண்ணீரையும் கொடுத்து எப்படி நாற்பது நாள் அவர் என்ன பண்ணாரா, இரவு பகலாய் அவர் என்ன பண்ணாரா, ஆண்டவருக்காக ஊழியம் செய்தார்னு வேதம் சொல்லப்படுகிறது. அதே போலதான் இன்னைக்கு ஒரு வேளை நீங்க முடங்கி போய் கிடக்கிற இந்த வேளையில ஒரு தேவ தூதன் நிச்சயமாய் உங்களை தட்டி எழுப்பி நீங்க போக வேண்டிய தூரம் நிறைய இருக்குது. அதனால சோர்ந்து போகாதீங்க. இந்த மனுஷனுடைய பேச்சை கேட்டு ரொம்ப டிப்ரெஷன் ஆகாதீங்க. இந்த மனுஷனுடைய பேச்சை கேட்டு அவ்வளோதானே நம்ம வாழ்க்கை, அவ்வளோதானே நம்மளை தூக்கி விட யாரும் இல்லையான்ட்டு சோர்ந்து போகாதீங்க. நிச்சயமா ஒரு தேவ தூதன் உங்களை கர்த்தர் உங்களுக்கு நிச்சயமாய், அது யாரா வேணா இருக்கலாம், நிச்சயமாய் உங்களை பலப்படுத்த ஒரு தேவ தூதனை கர்த்தர் அனுப்புவார்.
நிச்சயமா அனுப்புவார். நீங்க போக வேண்டிய தூரம் நிறைய இருக்குதுங்க. நீங்க ஆண்டவரை விசுவாசிங்க, இந்த வார்த்தையை விசுவாசிங்க, தேவனுடைய வார்த்தையை விசுவாசிங்க, வேற ஒன்றும் இல்லை. நிச்சயமா ஆண்டவர்கிட்ட நீங்க சொல்லுங்க, நீங்க போக வேண்டிய தூரம் நிறைய இருக்குது. அதனால் நிச்சயமா கர்த்தர் உங்களை பயன்படுத்துவார். நிறைய பேர் சோர்ந்து போய் அப்படியே கிடக்குறீங்க. நீங்க செய்கிறது ஒன்று, நீங்கள் படித்தது ஒன்று, செய்கிறது ஒன்றா இருக்கலாம். வேலை இல்லாமல் ஏதோதோ நீங்கள் இருக்கிறீங்க. வார்த்தை ரொம்ப முக்கியங்க. நீங்கள் சொல்லுங்கள், நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் மேலே உங்கள் பாரத்தை வச்சுருங்க, கலங்கி தவிக்காதீங்க. அவர் உங்களை ஆதரிப்பார், உங்களை கைவிடலாம் மாட்டார். அதனால் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் நிச்சயமாக உங்களை எந்த வார்த்தை ரொம்ப பாதிச்சுதுன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.